இதுக்கு பேர் தான் ரஜினி ஸ்டைல் அப்படின்னு சூப்பர் ஸ்டாரே சொல்கிற மாதிரி அந்த கிளாஸை இந்த கையிலேருந்து அந்த கையில் தூக்கி போடுறதா இருக்கட்டும், கையில் இருக்கிற அந்த ஒரு கிளாத்தை இந்த கையிலேருந்து அந்த கைக்கு போடுறதா இருக்கட்டும், அந்த ஒரு ஸ்பீடு, அதாவது நார்த் இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு டீ கடை வச்சுருக்கக்கூடிய ஒருத்தர், நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குறீங்க, இவருடைய ட்ரெஸ்ஸிங் எல்லாமே பயங்கர ஸ்டைலிஷாக இருக்குது. பயங்கர ஸ்பீடாக வந்து இவர் டீ போடக்கூடிய ஸ்டைல் வந்து ரொம்பவே பிரபலமான ஒரு விஷயம். அங்கே இருக்கக்கூடியவங்களுக்கு மட்டும் கிடையாது, இவருடைய நிறைய வீடியோக்கள் சோஷியல் மீடியாலையுமே ரொம்பவும் வைரலாக இருக்குது. இவர் டீ போடக்கூடிய அந்த ஸ்பீடு, அது மாதிரி இவருடைய அந்த ஸ்டைலான ஒரு சில மேனரிசம்ஸ் வந்து சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களை வந்து நினைவுபடுத்தக்கூடிய விதமாக இருக்கிறதா நிறையா பேர் சோஷியல் மீடியாவில் வந்து கமெண்ட்ஸ் வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. அது மாதிரி இவர் சூப்பர் ஸ்டாருடைய ஒரு ஃபேன் அப்படிங்கிற மாதிரியும் நிறையா நியூஸ் வந்து வந்துக்கிட்டு இருக்குது. சமீபத்தில் கூட இவர் வந்து பார்த்திங்கன்னா பில்கேட்ஸை வந்து மீட் பண்ணார். அது மாதிரி மிகப்பெரிய விஐபிஸ் எல்லாமே கூட இவருடைய டீ போடக்கூடிய ஸ்டைலுக்கு ஃபேனாக வந்து இருக்காங்க, ஃபாலோவர்ஸாக வந்து இருக்காங்க. சோஷியல் மீடியாவில் வந்து இவரை வந்து கவனிச்சிருக்காங்க. அந்த அளவுக்கு எல்லாராலையுமே கவனிக்கப்படக்கூடிய ஒரு நபராக வந்து இவர் இருக்கார். அது மாதிரி சமீபத்தில் ரோல்ஸ் ராய்ஸ் கார் அதை ஏறி அதில் ஏறி இவர் உட்கார்ந்த ஒரு ஃபோட்டோ அதுவே சோஷியல் மீடியாவில் ட்ரெண்டாச்சு. அப்படி மிகப்பெரிய அளவில் தன்னுடைய டீ போடக்கூடிய அந்த ஒரு ஸ்டைல் மூலமாகவே மிகப்பெரிய அளவில் ஃபேமஸ் ஆகியிருக்காரு இந்த நார்த் இந்தியாவில் இருக்கக்கூடிய நபர். இதை வந்து அங்கே இருக்கக்கூடியவங்களே சுற்றி இருக்கிறவங்க பார்த்துட்டு இவருடைய ஸ்டைல் வந்து யூனிக்காக இருக்குது, ரஜினி ஸ்டைல் மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடிய ஒரு வீடியோ இப்போ சோஷியல் மீடியாவில் ரொம்ப வைரலாக பரவிட்டு இருக்கு. நீங்களும் அந்த வீடியோ வந்து இப்போ ஸ்க்ரீனில் பாருங்கள்.
ये जा रही है भाई डॉली की स्पेशल चाय इनके केटल में। ओए होए, ये टेक्निक जो है अपनी चाय पिलाने की और बनाने की, उसको ऐसे पूरा एकदम परफेक्ट करने में कितना टाइम लग गया?
जी हाँ। समय बोले तो कम से कम मेरे को अभी 10 साल के ऊपर हो गया।
अच्छा, 10 साल से ऊपर हो गया है।
ये देखो, ये जो गिलास है, हाँ, ये मैं फायर हुआ रजनीकांत को देख के, जो साउथ के जो है ना रजनीकांत जी, उनको देख के।
हाँ। अच्छा, रजनीकांत को। जी जी। अच्छा, देखो भाई, चाय डालने का ही स्टाइल इतना यूनिक है।
हाँ।
உண்மையாகவே இந்த ஸ்பீடு அப்படிங்கிறது இந்த உலகத்தில் எங்கெல்லாம் இருக்கோ அங்கே எல்லா இடத்துலையுமே வந்து சூப்பர் ஸ்டாருடைய பேர் வந்து ஒலிக்கும், ரெஃபரன்ஸாக வந்து பயன்படுத்தப்படும். அதை வந்து மாற்றுக்கிறதே இருக்க முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு வேகத்துக்கு, ஒரு ஸ்பீடுக்கு, ஒரு ஸ்டைலுக்கு, ஒரு ஸ்வாகுக்கு எல்லாத்துக்குமே ஒரு இலக்கணமாக ரஜினிகாந்த் அவர்கள் திகழ்ந்துக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தான் உண்மை. அப்போலேருந்து இப்போ வரைக்குமே நமக்கு ஸ்பீடு ஸ்டைல்னால் சூப்பர் ஸ்டார் தான், தலைவர் தான், அதை வந்து மாற்றுக்கிறதே கிடையாதுன்னா கே பாலச்சந்தர் அவர்களே அதானே சொல்லியிருக்காங்க சூப்பர் ஸ்டார்கிட்ட, உன்னுடைய ப்ளஸ்ஸே அந்த ஸ்டைலு தான், அந்த ஸ்பீடு தான், யாருக்காகவும் அதை மாற்றிக்காத அப்படின்னு. இப்போ வரைக்கும் சூப்பர் ஸ்டார் வந்து யாருக்காகவும் மாற்றிக்கல. அதுவே வந்து அவருடைய ஒரு வடிவமாக அவருக்கான ஒரு இலக்கணமாகவே இப்போ மாறி போயிருக்கு அப்படிங்கிறது தான் உண்மை. அந்த வகையில் இந்த நார்த் இந்தியாவில் இருக்கக்கூடிய சூப்பர் ஸ்டாருடைய ஃபேன் இவரும் வந்து உழைப்பால் உயர்ந்திருக்காரு. சூப்பர் ஸ்டாரும் உழைப்பால் உயர்ந்தவர் அப்படிங்கிறதுனால சூப்பர் ஸ்டாருடைய அந்த ஸ்டைல் அவர்கிட்டையும் வெளிப்படுறதுல மாற்று கருத்து கிடையாது. மேலும் நீங்கள் இந்த வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து அடுத்தடுத்து பல்வேறு வீடியோக்களில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.